الحمد لله. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن سيدنا ومولانا محمدا صلى الله عليه وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل للمؤمنين يغضوا من أبصارهم ويحفظوا فروجهم ذلك أزكى لهم. وقال النبي صلى الله عليه وسلم: العينان زناهما النظر، أو كما قال عليه الصلاة والسلام. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இஸ்லாம் என்ற தூய மார்க்கத்தை நமக்கெல்லாம் வழங்கியிருக்கிறான்.
இந்த தூய மார்க்கத்தின் மூலமாக பரிசுத்தமான வாழ்க்கையை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மவர்களுக்கு காண்பித்து தருகிறான். அந்த வகையிலே இப்பொழுது ஓதி காண்பிக்கப்பட்ட திருமறை வசனத்திலே உலகத்திலே வாழக்கூடிய ஆண்களும் உலகத்திலே வாழக்கூடிய பெண்களும் தங்களுடைய வாழ்க்கையை தூய்மையானதாக பரிசுத்தமானதாக ஆக்கிக் கொள்வதற்கான ரெண்டு விஷயங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காண்பிக்கிறான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்வான், குல் நபியே, நீங்கள் சொல்லுங்கள், லில் முஃமினீன், முஃமின்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், யகுல்லூ மின் அப்சாரிஹிம், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்திக் கொள்ளட்டும், வயஹ்ஃபலு ஃபுரூஜஹும், தங்களுடைய மறைவிடங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும் என்பதாக இந்த திருமறை வசனத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இரண்டு கட்டளைகளை அல்லாஹ் இடுகிறான். அதிலே முதலாவது பார்வையை தாழ்த்திக் கொள்வது. மற்ற மதங்களை போல அல்ல, இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் இது பார்ப்பதற்கு அனுமதிக்கப்பட்டது, இவைகளெல்லாம் பார்ப்பதற்கு அனுமதிக்கப்படாதவைகள். குர்ஆனின் மூலமாக ஹதீஸின் மூலமாக பெண்களாக இருந்தாலும் கூட யாரை பார்க்க வேண்டும் யாரை பார்க்கக்கூடாது மிக தெளிவாக குர்ஆன் சொல்லி காண்பிக்கிறது. ஒழுக்கமுள்ள வாழ்க்கைக்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா முதலாவதாக சொல்வது குல்லில் முஃமினீன் யகுல்லூ மின் அப்சாரிஹிம், நபியே நீங்கள் முஃமினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், யகுல்லூ மின் அப்சாரிஹிம், அவர்கள் தங்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். ஒழுக்கமில்லாத வாழ்க்கை என்று வரக்கூடிய நேரத்திலே நாம் விளங்குவது ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் சேர்ந்து வாழ்வது, தங்களுடைய உடலுடைய தேவைகளை பூர்த்தியாக்கிக் கொள்வது, இதுதான் ஒழுக்கக்கேடு என்பதாக நாம ஒரு நிர்ணயம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இது மட்டுமல்ல, இதற்கு முன்பதாக ஒரு ஆணும் பெண்ணும், அந்நிய ஆணும் அந்நிய பெண்ணும் ஒன்று சேர்ந்து தங்களுடைய உடலுடைய தேவையை பூர்த்தியாக்கிக் கொள்வது மட்டுமல்ல, இதனுடைய ஆரம்பம் பார்வை. பார்வையிலும் கூட ஒரு முஃமினான ஆண் அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது. யகுல்லு மின் அப்சாரிஹிம், பார்வைகளை அவர்கள் தாழ்த்திக் கொள்ளட்டும். வயஹ்ஃபலு ஃபுரூஜகும், தங்களுடைய மறைவிடங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். இந்த கட்டளை வெறுமனே ஆண்களுக்கு மட்டுமல்ல, ஆண்கள் மட்டும்தான் அந்நிய பெண்களை பார்க்கக்கூடாது என்பதல்ல, பெண்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சொல்வது இதுதான். முஃமினான பெண்கள் அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது. வகுல்லில் முஃமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன. முஃமினான பெண்களுக்கு நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது, பார்வையை தாழ்த்தட்டும். வயஹ்ஃபல்ன ஃபுரூஜஹுன்ன, தங்களுடைய மறைவிடங்களை பாதுகாத்துக் கொள்ளட்டும். ஜினா செய்யக்கூடாது என்பதை அல்லாஹ் சொல்லி காண்பிக்கிறான். ஜினாவினுடைய ஆரம்பம் எது? அது அந்நிய ஆண்களை பார்ப்பது. அந்நிய ஆண்கள் அந்நிய பெண்களை பார்ப்பது. பார்வையிலே பேணுதல் இருந்தால் ஒரு ஆண் ஜினா வரைக்கும் போய் சேர மாட்டான். பார்வையிலே பேணுதல் இருந்தால் ஒரு பெண் ஜினா வரைக்கும் போய் சேர மாட்டார். குர்ஆன் ரெண்டு சம்பவங்களை சொல்லி காண்பிக்கிறது. ஹஸரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மன்னருடைய அரண்மனையிலே வளருகிறார்கள், பராமரிக்கப்படுகிறார்கள். அந்த மன்னருடைய மனைவி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே தவறாக நடந்து கொள்வதற்கு காரணமே பார்வைதான் என்பதாக கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறுதலாக பார்த்தது, அதனுடைய முடிவு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்திலே ஹராமான முறையிலே நடந்து கொள்ள வேண்டும் என்கிற வரைக்கும் கொண்டு போய் சேர்த்ததனுடைய விளைவு எது? தவறான பார்வை. ஒரு ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், தங்களுடைய வாழ்க்கையிலே ஒழுக்கத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதாக இருந்தால் முதலாவதாக மார்க்கம் சொல்வது, நீங்கள் பார்வையை பாதுகாத்துக் கொள்ளுங்கள், பார்வையை தாழ்த்திக் கொள்ளுங்கள். ஸாலிக அஸ்கா லஹும். எந்த மனிதர் முஃமினான ஆண் பார்வையை தாழ்த்திக் கொள்வாரோ, பாதுகாத்துக் கொள்வாரோ, அதுபோல எந்த பெண் தன்னுடைய பார்வையிலே பேணுதலாக இருப்பாளோ, ஸாலிக அஸ்கா லஹும், அவர்களுக்கு இது பரிசுத்தமான வாழ்க்கையாக இருக்கும். பார்வையிலே கட்டுப்பாடாக உள்ளவர்கள் ஜினா வரைக்கும் போய் சேர மாட்டார்கள். பார்வையிலே பேணுதலாக இருப்பவர்கள் அந்நிய பெண்ணை தொடுவது வரைக்கும் போய் சேர மாட்டார்கள். குர்ஆன் சொல்கிறது, ஒரு பாவத்தினுடைய முதல் படி, முதல் ஸ்டெப், அதையே மார்க்கம் தடை செய்கிறது. ஜினாவினுடைய ஆரம்பம் பார்வை. அந்த பார்வை ஹராம் என்பதாக மார்க்கம் சொல்லி காண்பிக்கிறது. தீய பார்வையை பொறுத்த வரைக்கும் அது ஆண் பார்த்தாலும் சரி, பெண் ஒரு ஹராமான ஒரு ஆணை பார்க்கிறாள், எதுவாக இருந்தாலும் சரி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், இந்த பார்வை சாதாரணமானதல்ல. இன்று வாழக்கூடிய நாம் இது ஒரு தவறாகவே நாம் எடுத்துக்கொள்வது கிடையாது. அவர் ஐவேளை தொழக்கூடியவராக இருப்பார், தஹஜ்ஜுத் கூட தொழக்கூடியவராக இருப்பார், குர்ஆன் நிறைய ஓதக்கூடியவராக இருப்பார். அவரிடத்திலும் கூட இன்று இருக்கக்கூடிய ஒரு ஹராம் இதுதான். அந்நிய பெண்ணை சாதாரணமாக பார்ப்பார், பார்ப்பது தப்பு இல்லை என்பதாக நினைப்பார். ஐவேளை தொழுகையாளி, குர்ஆன் ஓதக்கூடியவர், ஏன் தஹஜ்ஜுத் கூட தொழக்கூடியவர், அவர் கூட என்று சாதாரணமாக நினைக்கக்கூடிய ஒரு பாவம் என்ன? அந்நிய பெண்ணை பார்ப்பது தவறல்ல. அது நேரடியாக இருக்கலாம், செல்போனின் மூலமாகவும் இருக்கலாம், அல்லது ஏதாவது பேப்பர்கள் அதன் மூலியமாக பார்ப்பது, இதெல்லாம் ஒரு குற்றமே கிடையாது என்று நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த சமூகத்திலே ஹராமான பார்வை மிகைத்துக் கொண்டு வருகிறது. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அப்படி அல்ல. அந்நிய பெண்ணை பார்ப்பதோ அல்லது அந்நிய ஆணை பார்ப்பது சாதாரணமான விஷயம் அல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், அந்நதுரு சஹமுன் மஸ்மூமுன் மின் சிஹாமி இப்லீஸ. தவறான பார்வை, ஹராமான பார்வை, அது ஆணிடத்திலிருந்து ஏற்பட்டாலும் சரி, பெண்ணிடத்திலிருந்து ஏற்பட்டாலும் சரி, அது இபிலீசுடைய விஷமூட்டப்பட்ட ஒரு அம்பு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். யதார்த்தமாக பாதையிலே வருகிறோம், அந்த நேரத்திலே ஒரு அந்நிய பெண்ணின் மீது பார்வைப்பட்டு விட்டது, உடனடியாக அந்த பார்வையை திருப்பிக் கொண்டோம், இது மார்க்கத்திலே மன்னிக்கப்படக்கூடியது. ஆனால் இரண்டாவது தடவையாக திரும்ப ஒரு அந்நிய பெண்ணை பார்ப்பது, பார்த்த பெண்ணையே பார்ப்பது, அல்லது அடுத்தடுத்த பெண்களை தொடர்ச்சியாக பார்ப்பது, இது எல்லாம் விஷமூட்டப்பட்ட அம்பு என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள்.
ஒரு அம்பிலே ஒரு வேடன் விஷத்தை தடவி ஒரு வேட்டை பிராணியை நோக்கி அடிக்கும் பொழுது, ஏவும் பொழுது, அந்த விஷமூட்டப்பட்ட அம்பு அந்த வேட்டை பிராணியை கொன்றுவிடும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், யாரிடத்திலிருந்து இந்த தீய பார்வை வெளிக்கிளம்பி செல்லுமோ அது அந்த மனிதனை கொன்றுவிடும். தீய பார்வைக்கு அடிமையான ஆணினிடத்திலே தவறான உணர்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அந்த மனிதன் ஜினாவிற்கு போகவில்லை என்று சொன்னாலும் கூட இந்த ஹதீஸை வைத்து உலமாக்கள் சொல்லி தருகிறார்கள், அவனிடத்திலே தவறான உணர்வுகள் அதிகமாக இருக்கும். யாரிடத்திலே தவறான பார்வை அதிகமாக இருக்குமோ தவறான உணர்ச்சிகளும் அதிகமாகத்தான் இருக்கும். ஒரு மனிதன் ஒரு பெண்ணை, அந்நிய பெண்ணை தவறாக பார்க்கிறார் என்று சொன்னால் நல்ல எண்ணத்திலே பார்க்க மாட்டார். ஹதீஸும் ஆயத்தும் இப்படித்தான் சொல்லி தருகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிப்பார்கள், அல் ஐனானி ஜினாஹுமா அன்னதரு, ரெண்டு கண்களுடைய விபச்சாரம் பார்வை. மனிதனுடைய உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றும் ஜினா செய்கிறது. கரங்கள் ஜினா செய்கிறது, கால்கள் ஜினா செய்கிறது, நாவு ஜினா செய்கிறது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இரண்டு கண்களும் ஜினா செய்கிறது. அதனுடைய ஜினா தவறான பார்வை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலம், சில மனிதர்கள் மஜ்லிஸுக்கு வரக்கூடிய நேரத்திலே உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சில மனிதர்களை பார்த்து குறிப்பிடாமல் பொதுவாக சொன்னார்கள், மா பாலு அக்வாமின் யதரஷ்ரஹு ஸினா மின் அஅயுனியும். சில மனிதர்களை நான் பார்க்கிறேன், அவர்களுடைய கண்களில் இருந்து ஜினா தண்ணீர் கொட்டுவதை போல கொட்டுகிறது. ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், மா பாலு அக்வாமின் யதரஷ்ரஹு ஸினா மின் அஅயுனியும். சிலர்களுக்கு என்ன ஏற்பட்டது, அவர்களுடைய கண்களில் இருந்து ஜினா கொட்டுகிறது என்பதாக ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அவர்களுடைய கண்களை பார்த்து ஹஸரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன வார்த்தை இது. ஜினாவை விட அதிகமாக பயப்பட வேண்டியது தீய பார்வை. எல்லாராலும் ஜினா செய்துவிட முடியாது, எல்லா நிலையிலும் ஜினா செய்து விட முடியாது. ஜினா செய்வது கஷ்டமான விஷயம். ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் ஒன்று சேர்ந்து தவறான உறவிலே ஈடுபடுவது என்பது அவ்வளவு வாய்ப்புக்குரிய ஒரு காரியம் அல்ல. ஆனால் அதே நேரத்திலே ஒரு அந்நிய பெண்ணை தவறாக பார்ப்பது லேசான காரியம்.
யாராலும் தடுத்து விட முடியாது. விபச்சாரம் அப்படி அல்ல. ஒரு அந்நிய ஆணும் ஒரு அந்நிய பெண்ணும் விபச்சாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்கள் இருவர்களும் சாதாரணமாக தனிமையிலே சந்திக்க முடியாது. சந்திக்கும் வரைக்கும் பல தடைகள் இருக்கும். அதையும் மீறி அவர்கள் சேருவதுதான் ஜினா. ஆனால் தீய பார்வை என்பது, ஹராமான பார்வை என்பது அது லேசான விஷயம் என்பதாக உலமா பெருமக்கள் கிதாபுகளிலே பதிவு செய்வார்கள். இந்த தவறான பார்வைக்கு வயது கிடையாது. சிறுவன் முதல் இன்றைய காலத்திலே, இனிக்குள்ள காலகட்டத்திலே சிறுவன் முதல் வாலிபர் ஆரம்பித்து திருமணம் முடித்தவர்களில் இருந்து வயோதிகர்கள் வரை எல்லோரும் செய்யக்கூடிய ஒரு பாவம் தவறான பார்வை எல்லோரிடத்திலும் உண்டு. அல்லாஹ் மன்னிக்க வேண்டும். மார்க்கமுடையவர்கள், மார்க்கம் இல்லாதவர்கள், இபாதத்து செய்யக்கூடியவர்கள், இபாதத்து இல்லாதவர்கள், யாரையும் பிரித்து சொல்ல முடியாது. தனவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், என்னிடத்தில் ஒரு வயதான மனிதர் வந்தார். ரொம்ப வயதானவர் என்னிடத்திலே வந்தார் பையத்து செய்வதற்காக வேண்டி. பையத்து கொடுப்பதற்கு முன்பதாக அவரை நான் இபாதத்துகளிலே ஈடுபடுத்தினேன். எல்லா வணக்க வழிபாடுகளையும் செய்தார். கடைசியிலே அவர் சொன்ன வார்த்தை, தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், அந்த வயதானவர் சொன்னார், ஹஸரத் அவர்களே, நான் ஒரே ஒரு கெட்ட பழக்கத்திற்கு நான் அடிமையாக இருக்கிறேன். தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திலே பெண்கள் பெரிய அளவிலே வீட்டை விட்டு வெளியே வராத ஒரு காலம் அது. இன்றைய காலத்தை போல அல்ல. எங்கு பார்த்தாலும் பெண்கள், அது மாதிரியான நிலை அல்ல தானவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலம். பெண்களை பார்ப்பதே சிரமமாக இருந்த அந்த காலத்திலே வயதானவர் சொன்ன வார்த்தை, நான் எல்லா அமல்களையும் செய்கிறேன், குர்ஆன் ஓதுகிறேன், தாங்கள் கொடுத்த திக்ருகளை தஸ்பீகளை செய்து வருகிறேன், நஃபிலான நோன்பு வைக்கிறேன், எல்லாம் செய்கிறேன். ஆனால் என்னிடத்தில் ஒரு கெட்ட பழக்கம், அடிமையாக இருக்கிறேன். அந்நிய பெண்களை பார்க்கும் விஷயத்திலே நான் அடிமையாக இருக்கிறேன். தானவி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய காலத்திலேயே ஒரு மனிதர் சொல்லக்கூடிய விஷயம் என்று சொன்னால், இன்றைய காலம் எவ்வளவு மோசமான காலம். குறிப்பாக செல்போன்கள் அதிகமாக எல்லோரிடத்திலேயும் பரவலாக செல்போன்கள் பயன்படுத்தப்படக்கூடிய காலம். இது சாதாரண தவறு என்பதாக நினைத்து விடாதீர்கள். இந்த ஹராமான பார்வையினால் பல இழப்புகள் ஏற்படும். நாம் சாதாரணமாக நினைக்கிறோம், அந்நிய பெண் பார்த்தோம், இது எந்த தப்பும் கிடையாது.
இது எந்த தவறும் கிடையாது என்பதாக நினைக்கிறோம். அப்படி அல்ல பெருமக்களே, மிகப்பெரிய பாதிப்பை உண்டாக்கக்கூடியது. குறிப்பாக நம்முடைய ஆகிரத்தை வீணடிக்கக்கூடிய ஒரு பாவம் இது. யாரிடத்திலே அதிகமாக இந்த தவறு இருக்குமோ, ஹராமான பார்வைக்கு அடிமையாக இருப்பாரோ, ஒன்று நேரடியாக பார்ப்பது அல்லது செல்போனின் மூலமாக பார்ப்பது. உலமாக்கள் எழுதுகிறார்கள், இன்றைய நல்லோர்கள் கிதாபுகளிலே பதிவு செய்கிறார்கள், அவர்களுக்கு அமலுடைய பாக்கியம் நிறுத்தப்படும். அவர்களுக்கு அமலுடைய பாக்கியம் நிறுத்தப்படும். யார் தவறான முறையிலே அந்நிய பெண்களை பார்ப்பதை வளமையாக ஆக்கிக் கொண்டு இதில் என்ன தவறு இருக்கிறது என்பதாக நினைப்பாரோ, முதல் கட்டமாக அவர்களுக்கு அமல்களுடைய பாக்கியம் நீக்கப்படும். இரண்டாவதாக உலமாக்கள் பதிவு செய்கிறார்கள், அவர் எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிப்பார், நிறைய சம்பாதிப்பார். ஆனால் அவருடைய குடும்பத்திலே பார்த்தோம் என்று சொன்னால் பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும், வருமானம் போதவில்லை என்ற பிரச்சனை. என்ன காரணம்? இவர் தவறான பார்வைக்கு அடிமையாக இருப்பார். எவ்வளவு சம்பாதித்தாலும் போதுமானதாக இருக்காது, கடன் தீங்காததாக இருக்கும். எவ்வளவு சம்பாதித்தாலும் செலவுக்கு போதவில்லை, கடனாளியாகவே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு நிலை ஏற்படும். ரிஸ்கிலே அபிவிருத்தி இருக்காது. மூன்றாவதாக உலமாக்கள் சொல்கிறார்கள், யார் இது மாதிரியான ஹராம்களுக்கு அடிமையாக இருப்பாரோ, அபாசமான விஷயங்களை பேசுவது நாவினுடைய ஜினா. இது தவறான விஷயங்களை நிறைய நபர்கள் நகைச்சுவையாக ஆபாசத்தை பேசுவார்கள். இது நாவினுடைய ஜினா என்பதாக ஹதீஸ் சொல்லி காண்பிக்கிறது. சாதாரணமாக ஹராம்களை பார்ப்பார்கள். இதனுடைய விளைவு என்ன தெரியுமா? புரியவில்லை நமக்கு. யார் இது மாதிரியான பாவங்களிலே ஈடுபடுவாரோ அவருடைய உடலிலே துர்வாடை ஏற்படும் என்பதாக ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். தீய பார்வைக்கு, தீய பேச்சுக்கு அடிமையாக இருப்பவர் எப்பொழுது பார்த்தாலும் தவறான விஷயங்களை நகைச்சுவையாக பேசுவது, தவறான விஷயங்களை கருத்து பரிமாற்றம் செய்வது, இதன் காரணமாக அவர்களிடத்திலே உடலிலே துர்வாடை வரும். ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கிதாபிலே பதிவு செய்கிறார்கள். அதைவிட ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு விஷயம் என்ன? மௌத்துடைய நேரத்திலே கலிமா வராது. ஒரு மனிதர் தவறை இந்த ஹராமான விஷயத்திற்கு அடிமையாகி எப்பொழுது பார்த்தாலும் தவறான விஷயத்தை பார்த்து கொண்டே இருப்பது, ஒன்று செல்போனின் மூலமாக அல்லது யதார்த்தமாக நேரிடையாகவே ஹராம்களை பார்த்து கொண்டிருப்பார் என்று சொன்னால் மௌத்துடைய நேரத்திலே அவருக்கு கலிமா வராது என்பதாக உலமாக்கள் பதிவு செய்கிறார்கள்.
ஒரு நிகழ்ச்சியும் கூட அதுபோல நடந்தது. கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கிறார்கள். ஒரு மனிதனுடைய நல்ல இபாதத்தை செய்யக்கூடிய மனிதர் தான். அவருடைய வஃபாத்துடைய நேரத்திலே அவருக்கு கலிமா சொல்லி தருகிறார்கள். எல்லா நேரத்திலும் திக்ரில் ஈடுபட்டவர், ஐவேளை தொழுதவர், குர்ஆன் ஓதியவர். அவருடைய மரண நேரத்திலே அவருக்கு கலிமா சொல்லிக் கொடுக்கப்படுகிறது. அந்த நேரத்திலே நாவிலே கலிமா வரவில்லை. அந்த மனிதனிடத்திலே கேட்கிறார்கள், என்னப்பா என்ன தவறு செய்தாய்? காலமெல்லாம் திக்ரு செய்தாய், குர்ஆன் ஓதினாய், இமாம் ஜமாத்தோடு தொழுதாய், எல்லாம் செய்தும் கூட உனக்கு மௌத்து நேரத்திலே கலிமா வரவில்லையே என்பதாக அவரிடத்திலே கேட்கப்பட்ட பொழுது அவர் சொன்ன வார்த்தை இதுதான்: நான் ஒரு கடை வைத்திருக்கிறேன், வியாபாரி நான். என்னிடத்திலே ஒரு அழகான பெண் வருகை தந்தால், எனது கடையிலே பொருள் வாங்குவதற்கு வந்தால், அவளுடைய அழகின் காரணமாக அவளை நான் உற்று பார்த்து கொண்டே இருந்தேன், நீண்ட நேரமாக பார்த்தேன். இந்த பாவம் எனக்கு இப்பொழுது ஞாபகத்துக்கு வருகிறது. இந்த பாவத்துடைய ஒரு மிகப்பெரிய ஒரு விபரீதம் தான் எனக்கு கலிமா வரவில்லை என்பதாக அந்த மனிதர் சொன்னார். ஜக்கரியா ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய நூலிலே இதை பதிவு செய்கிறார்கள். சாதாரண விஷயம் அல்ல. இன்னைக்கு பொதுவாக ஆன ஒரு பாவமாக, இது குற்றமே இல்லாத ஒரு பாவமாக ஆகிவிட்டது. பெண்கள் நிறைந்த ஒரு நிலை, பெண்கள் ஆபாசமாக உடைகளை போட்டுக்கொண்டு, பெண்கள் ஆபாசமான புர்காக்களை அணிந்து கொண்டு வரக்கூடிய காலத்திலே நம்முடைய ஈமானை பாதுகாப்பதற்கு, நம்முடைய மௌத் நல்ல மௌத்தாக வருவதற்கு நாம் செய்ய வேண்டிய வேலை இதுதான், பார்வையை நாம் பாதுகாப்பது. அல்லாஹ் எல்லோருக்கும் இந்த தௌஃபீக்கை செய்ய வேண்டும். நம்முடைய பார்வையை நல்ல பார்வையாக அல்லாஹ் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ஹராமான பார்வைகளை விட்டும் பாதுகாக்க வேண்டும். அப்படி ஒரு மனிதர் தன்னுடைய பார்வை அந்நிய பெண்ணின் மீது படக்கூடிய நேரத்திலே அந்த பார்வையை அவர் திருப்பி விடுவார் என்று சொன்னால் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அவருக்கு இபாதத்துடைய சுவையை தருவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். மாமின் முஸ்லிமின் யன்துரு இலா மஹாசினில் மர்அதி அவ்வல மர்ரத்தின். ஒரு முஸ்லிம் ஒரு பெண்ணினுடைய அழகை பார்க்கிறார் முதல் தடவையாக, சும்ம யகுல்லு பஸரஹு, பிறகு தன்னுடைய பார்வையை தாழ்த்திக் கொள்வாள் என்று சொன்னால், இல்லா அஹ்தஸல்லாஹு லஹு இபாதத்தன் யஜிது ஹலாவதஹா, அல்லாஹ் அவருக்கு ஒரு வணக்கத்தை செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பான். அந்த வணக்கத்தினுடைய சுவையை அந்த மனிதர் அடைந்து கொள்வார். குர்ஆனை ஓதுவதிலே அல்லாஹ் சுவையை கொடுப்பான். ஹராமான பார்வையை விட்டும் தவிர்ந்து கொண்டார்.
திக்ர் ஓதுவதிலே அல்லாஹ் ஒரு சுவையை கொடுப்பான், ஹராமான பார்வையை விட்டும் தவிர்த்து கொண்டால். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொன்னதாக சொல்வார்கள், மன் தரகஹா மின் மகாஃபதி அப்தல்துஹு ஈமானன் யஜிது ஹலாவதஹு ஃபி கல்பிஹி. அல்லாஹ் சொல்வானான், ஒரு அடியான் என்னை பயந்து ஒரு ஹராமான பார்வையை விட்டும் தன்னை தற்காத்துக் கொள்வார் என்று சொன்னால் அவருடைய உள்ளத்திலே நான் ஈமானை தருகிறேன், அதனுடைய சுவையை அவர் விளங்கிக் கொள்வார், உணர்ந்து கொள்வார் என்பதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயத்தை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுவார்கள். காலத்துடைய சூழ்நிலை பெருமக்களே, இன்று இதை ஒரு பாவமாகவே நாம் கருதுவது கிடையாது. ஆக மிகப்பெரிய ஒரு ஹராமான செயல் இந்த எல்லோரிடத்திலையும் பரவலாக இருக்கிறது. அல்லாஹ் விளங்க தௌஃபீக் செய்ய வேண்டும். அல்லாஹ் இந்த பெரும் பாவத்தை விட்டும் நம் அனைவரையும் பாதுகாத்தருளுவானாக. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மௌத்தாக கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்து தொழாதவர்கள் சுன்னத்து தொழுது கொள்ளுங்கள்.